ஹாய், வணக்கம். Welcome back to Catchwithrajimagesh channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோல உங்க கூட நான் என்ன ஷேர் பண்ணிக்க போறேன்னா, மார்கழி மாதம் முதல் நாள் நான் வீட்டுல எப்படி பூஜைகள் செஞ்சேன், அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சாப்புல கோலங்கள்லாம் எப்படி போட்டேன், அதுவும் இல்லாம இந்த மார்கழி மாதத்துல நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை நம்ம வீடியோஸ்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஸோ லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாமா? மார்கழி மாதம் என்றது நம்ம தேவரங்களுக்கே ஒரு பிரம்ம முகூர்த்தம் காலம். நம்ம கிருஷ்ணரே வந்து மாதத்திலேயே நான் மார்கழி மாதமா நான் இருக்கேன்னு சொன்ன மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அப்போ கடவுளுக்கே வந்து இது ஒரு பிரம்ம முகூர்த்த காலம்ன்றது. நாம எப்படி வந்து ஒரு 7-8 மணி வரைக்கும் தூங்குறது? அப்போ மினிமம் நம்ம ஒரு 5 மணிக்காவது எந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு நம்ம விளக்கெல்லாம் ஏத்தணும்ல. இந்த மாதத்துல பச்சை தண்ணியில குளிக்கிறது ரொம்ப சிறப்பானது. ஆனா எல்லாருனாலையும் குளிக்க முடியாது. ஏன்னா மார்கழி மாதத்துல கொஞ்சம் வந்து ஜில்லுன்னு இருக்கும் தண்ணி. ஸோ நம்ம வந்து உடம்புக்கெல்லாம் முடியலன்னா நம்ம வெந்நீர் வச்சுதான் குளிக்க முடியும். ஆனா நல்லா ஹெல்த்தியா இருக்கும், நம்மளால குளிக்க முடியும்னா நம்ம பச்சை தண்ணியில குளிக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது. இந்த மார்கழி மாதத்துல எவ்வளவு ஒரு பூஜை வழிபாடுல நம்ம வழிபடுறோமோ, ஒரு மகா யக்க வளர்த்த அந்த ஒரு வருஷத்துக்கான பலனுங்கள் இந்த 30 நாளுக்குள்ளே நம்ம பெருகலாம். அப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம்னா இந்த மார்கழி மாதம் தான். ஏன்னா இந்த மாதத்துல நம்ம எவ்வளவு ஒரு பூஜைகள் வழிபாடுல நம்ம வந்து ஈடுபடுறோமோ, நம்ம என்ன வேண்டுதல் வச்சு அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம பூஜைகள் செய்து விளக்கு ஏத்துறதெல்லாம் இருக்கோ, அது சீக்கிரமாவே அந்த வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா 30 நாள். ஆனா நம்ம 48 நாள் கணக்கு வச்சு மார்கழி 1ஆம் தேதியில இருந்தே நம்ம பூஜையை ஆரம்பிச்சு பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம பிரபஞ்சத்துக்கு 5 விளக்கு ஏத்தி வழிபட்டு நம்ம வேண்டுதல் என்னவோ அது நடந்த மாதிரியே நம்ம வந்து அவங்களுக்கு நன்றியை செலுத்தி நம்ம அந்த பூஜைகள் செய்யும் போது அந்த வேண்டுதல் வந்து சீக்கிரமாவே நிறைவேறும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த 30 நாளுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா, அப்படி நீங்க மார்கழி 1ஆம் தேதியில இருந்து 48 நாள் கணக்கு வச்சு நீங்க வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஆரம்பிக்கிறீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி 48 நாள்ல உங்களால முடியலன்னா நீங்க வந்து 21 நாள் கணக்கு வச்சு கூட இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை ஆரம்பிக்கலாம். ஆனா மொத்தத்துல நம்ம வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 21 நாள் 11 நாளாவது நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல இந்த மாதத்துல நம்ம விளக்கேத்தி நம்ம பூஜைகள் செய்யறது ரொம்ப ஒரு சிறப்பானது. அதே மாதிரி நம்ம வீட்டு வாசப்படியில கலர் பொடியால நம்ம கோலங்களை போடுறதுனால தேவரங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த காலம் அவங்களுக்கு. ஸோ அந்த பிரம்ம முகூர்த்த காலத்துல வந்து அவங்கள யார் அழைக்கிறாங்க யாரு அழைக்கலன்னு சொல்லி பாக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி கலர் பொடியால கோலங்கள் போட்டு நிலவாசப்படியில விளக்கெல்லாம் ஏற்றி நம்ம பூஜைகள் பண்ணும்போது இந்த வீட்டுல என்ன அழைக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம குலதெய்வனும் சரி நம்ம இஷ்ட தேவதாவும் சரி நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ அதனாலதான் மார்கழி மாதத்துல இந்த கலர் பொடியால கோலங்களை போட்டு நம்ம தேவரங்களை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறோம். கலர் பொடியால தான் கோலங்கள்லாம் போடணுமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. நம்ம மெயின் வந்து பாத்தீங்கன்னா விடியா காலையில அந்த 3:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ள எந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு நம்ம வீட்டு வாசப்படியில நீங்க சிம்பிளா கூட ஒரு கோலங்களை போட்டு நம்ம நில வாசப்படியில 2 விளக்கு ஏற்றி பூஜைகள் செய்து வந்தோம்னா கேட்ட வரத்தை கொடுக்கறது தான் இந்த மார்கழி மாதம். ஸோ கண்டிப்பா வந்து எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். டிசம்பர் 16ஆம் தேதி தமிழ் மாதமான மார்கழி 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்ம இந்த மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ என்னோட டே வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாதம் முதல் நாள் 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆனது. ஏன்னா செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சது. சுவாமி விக்கிரகங்கள் எல்லாருக்குமே அபிஷேகமும் பண்ணணும். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா கூட வந்து அபிஷேகம் பண்ணி தான் அந்த மார்கழி மாதத்தை நான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். நான் சும்மாவே வந்து பாத்தீங்கன்னா வீக்லி 2 டைம்ஸ் வந்து நான் சுவாமி விக்கிரகங்களுக்கு எல்லாருக்குமே அபிஷேகம் பண்ணுவேன். அதுவும் இல்லாம நடுவுல ஏதாவது விசேஷ நாட்கள்னா அது கண்டிப்பா அந்த நாட்கள்லயும் வந்து சுவாமி விக்கிரகங்களுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி பூஜைகள்லாம் நான் செய்வேன். ஸோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையும் இருந்தது, அது இல்லாம மார்கழி 1ஆம் தேதியும் இருந்தது. ஸோ நம்ம வெளியே கலர் பொடியால கோலம் போடுறதுக்கு கொஞ்சம் டைமும் ஆகும். ஏன்னா கோலத்தை போட்டு அந்த கலர் பொடி வந்து நம்ம ஃபில்லப் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனாலேயே வந்து கொஞ்சம் சீக்கிரமாவே எந்திரிச்சு, அதுவும் இல்லாம நம்ம எவ்வளவு சீக்கிரமா நம்ம எந்திரிக்கிறோமோ அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்குள்ளேயும் இருக்கும், நம்ம வீட்லயும் நிறைவா இருக்கும். ஸோ அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த விசேஷ நாட்கள்ல 3 மணி 4 மணிக்கு எந்திரிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா கொஞ்சம் எந்திரிக்கும் போது சோம்பேறித்தனமா இருக்குன்னு ஒரு 5 நிமிஷம் தூங்கலாமா 10 நிமிஷம் தூங்கலாமான்னு சொல்லி நினைப்போம். ஆனா அதுதான் பொழப்பே கெடுத்துரும். ஏன்னா நம்ம ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு சொல்லி நம்ம தூங்குறது தான் அது 1 மணி நேரத்துக்கு ஜாஸ்தியே ஆயிரும். அப்புறம் டைம் எந்திரிச்சு பார்த்தோன்னா ஒரு ஹரிபரியா நம்ம வறுக்க பாக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபீல் ஆகும், ஏன்டா நம்ம தூங்கணும்னு சொல்லி. அதனால அந்த டைம்ல வந்து நம்ம அந்த மாதிரி எதுவுமே நெகட்டிவ் திங்க் வரவில்லாம டைம் அலாரம் அடிச்சதா நம்ம எந்திரிச்சோமா குளிச்சோமா நம்ம ஒர்க்கை பார்த்தோமான்னு இருக்கணும். ஸோ அந்த மைண்டோட நம்ம வந்து செட் பண்ணிக்கணும். நம்ம மைண்ட் என்ன சொல்லுதோ அதை தானே நாம கேட்கிறோம். அதனால நம்ம மைண்டை வந்து செட் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த கோலம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு தாம்பரப்பூ மொட்டா இருக்கும்ல, அந்த தாம்பரப்பூ அதுக்கு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அதோட இலை. ஸோ நீங்க நினைப்பீங்க இது என்ன கோலம் என்ன டிசைன்னு நினைப்பீங்க. இது வந்து என்னோட மைண்ட்லேயே வந்தது.
தாமரைப்பூ கோலம் போடணும்னு சொல்லி. ஏன்னா ஒரு சொல்லுவாங்க, விசேஷ நாட்கள்ல நம்ம பூ கோலங்கள்லாம் நம்ம போட்டோம்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி. ஸோ அதனால தாமரைப்பூ கோலம் போட்டேன். அதுவும் மொட்டா இருக்கிற மாதிரி அந்த கோலங்கள் போட்டேன். இது வந்து என் மைண்ட்லேயே டிசைன் வந்தது, இந்த டிசைனே அப்படியே போட்டு விட்டுட்டேன். ஸோ கோலங்கள் அவ்வளோ வராது, பட் நான் ட்ரை பண்ணுவேன். அது கலர் பொடியெல்லாம் போட்டு கவர் பண்ணிடுவேன். ஸோ நல்லா இருக்கும். ஸோ எப்படி இந்த கோலம் இருக்குன்னு சொல்லுங்க. அதே மாதிரி நடுவில் உருளியை வச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டல் வச்சிருக்கேன். கேண்டல் வச்சு நான் வந்து விளக்கேற்றி விட்டுருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த கோலமும் சரி, அதுக்கப்புறம் உருளிலாம் வச்சு விட்டு நம்ம வாசப்படியே நல்லா ஒரு மங்களகரமா ஒரு சூப்பரா இருக்குல்ல. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ இதே மாதிரி இந்த 48 நாட்களும் வந்து கோலங்கள் போடுவேன் கண்டிப்பா. ஏன்னா நான் 48 நாட்களோட இந்த மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்தத்துல பூஜைகள் செய்யணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா தைப்பூசம் திருநாளுக்கு வந்து நான் 48 நாட்களோட விரதமும் நான் வந்து கடைபிடிச்சிருக்கேன். ஸோ இது ரெண்டுமே வந்து கூட வந்ததுனால எனக்கு கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுளா இருக்கு. ஏன்னா ரெண்டு பூஜையும் நம்ம ஒரே டைம்ல நம்ம பண்ணிக்கலாம்ல. நிலவாசப்படியில கோலங்கள்லாம் போட்டுட்டு நிலவாசப்படியில இருந்து நம்ம பூஜை அறைக்கும் வரைக்கும் வந்து எல்லா விளக்கும் ஒரு 5 மணிக்கெல்லாம் கரெக்டா வந்து விளக்கேத்தி பிரம்ம முகூர்த்த பூஜையும் முடிச்சுட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு தனியா 5 விளக்கு ஏத்தி வழிபட்டு வந்திருக்கேன் பிரபஞ்சத்துக்காக. ஏன்னா நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை நாம பண்றோம்னா அந்த பிரபஞ்சத்துக்கு தனியா பஞ்சபூதம் அந்த பகவானுக்கு வந்து நம்ம 5 விளக்கு ஏத்தி நம்ம வந்தோம்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால நாம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைகள் செய்யும் போது ஒரு 5 விளக்கு தனியா ஏத்தணும். இப்ப வந்து நம்ம நிலவாசப்படியிலிருந்து பூஜை அறை வரைக்கும் விளக்கு ஏத்தி அதுக்கப்புறம் வந்து ஒரு வாசனையான ஒரு சாம்பிராணியை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ணேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை எப்ப பண்ணாலும் கண்டிப்பா விளக்கு ஏத்திட்டு ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் நம்ம மெடிடேஷன் பண்றது ரொம்பவே நல்லது. நம்ம மெடிடேஷன் வரலன்னா கூட நம்ம கண்ணை மூடிக்கிட்டு கம்முன்னு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்தோம்னா அந்த பிரபஞ்சத்துக்கூட கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 5 மணிக்கு கரெக்டா பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சுவாமி விக்கிரங்களுக்கு எல்லாருக்குமே அபிஷேகம்லாம் பண்ணி அவங்களுக்கு அலங்காரம்லாம் பண்ணிட்டு முருகருக்கு வெற்றிலை தீபம் நெய் தீபம் போட்டிருந்தேன். வெற்றிலை தீபம் வந்து நான் ஒரே தீபத்துல வந்து நான் போட்டுருவேன் ஓம் விளக்குல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 6 மணிக்கு வந்து நான் இந்த பூஜையை முடிச்சிட்டேன். 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள வந்து செவ்வாய் ஒரே டைம், அந்த டைம்ல வந்து நம்ம முருகருக்கு பூஜைகள் செய்யலான்னு சொல்லி அந்த டைம்ல அபிஷேகம் பண்ணி அப்புறம் முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டு நல்லபடியாவே செவ்வாய் ஒரே டைம்ல பூஜைகள்லாம் பண்ணிட்டேன். முதல்ல வந்து கந்த சஷ்டி படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓம் சரவணா பவான்னு சொல்லி 108 போற்றி வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட சுவாமி விக்கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விக்கிரகம் வந்து ஒரே விக்கிரத்துல நம்ம சிவ் பரிவாரே இருக்கு, அவங்க குடும்பமே இருக்கு. நம்ம சிவன், பார்வதி, அப்புறம் நம்ம கார்த்திகை நந்தன், அப்புறம் விநாயகர், அதுலயே ஒரு சின்ன லிங்கம் இருக்கு, அப்புறம் நந்தி, மயில், இது எல்லாமே ஒரு குடும்பமா இருக்கிறனால குடும்பத்துக்கே வந்து ஓம் சரவணா பவான்னு சொல்லி 108 போற்றி பூவால அர்ச்சனை பண்ணி நல்லபடியாவே வந்து வீட்டுல பூஜையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு திரும்பி ஒரு 6 மணிக்கு திரும்பி ஒரு 10 நிமிஷம் வந்து மெடிடேஷன் பண்ணலாம்னு சொல்லி ஃபுல் லைட்டும் வந்து ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து மெடிடேஷன் பண்ணும்போது அப்படி ஒரு ஃபீலுங்க. ஃபைனலா வந்து நல்லபடியா வந்து மார்கழி 1ஆம் தேதி வீட்டுல நல்லபடியாவே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் செஞ்சேன். அதே மாதிரி செவ்வாய் ஒரே டைம்ல முருகருக்கு வெற்றில தீபமும் போட்டு கரெக்டா 6 மணிக்கு எல்லா பூஜையும் முடிச்சிட்டேன். ஆனா 5 மணிக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சேன். முருகருக்காக 6 மணிக்கு வந்து அந்த பூஜையை செய்திருந்தேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க என்னன்னா, இந்த மார்கழி மாசம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு சின்ன கோயில்ல விநாயகர் இருக்காருன்னா அங்க வந்து தண்ணி ஊத்தி நம்மளால பூஜைகள் பண்ண முடியும்னா கண்டிப்பா பண்ணுங்க. ஏன்னா இந்த மார்கழி மாசத்துல ஃபுல்லா வந்து அவருக்கு ஒரு சொம்பு தண்ணி இல்லைன்னா ஒரு குடம் தண்ணி நம்ம ஊத்தி அவருக்கு பிடிச்ச அருகம்புல்லு நம்ம கொஞ்சமா வச்சு நம்ம பூஜைகள் பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்து பக்கத்திலேயே வந்து முருகரும் இருந்தாரு. நான் தைப்பூசம் திருநாளுக்கு வந்து 48 நாட்கள் விரதம் இருக்கிறதுனால முருகருக்கும் 2 விளக்கேத்தி பூஜைகள் பண்ணிட்டு வந்தேன். கோயில் வந்து சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் கடவுள் கடவுள் தான் எங்க இருந்தாலும். ஸோ இது நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன கோயிலு தான். எப்பவுமே ஒரு நல்ல நாட்கள், பிரதோஷம், சோம்வார் இந்த மாதிரி டேஸ் எல்லாம் வந்து சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி பூஜைகள் செய்வேன் வழக்கமா எப்பவுமே. ஸோ மார்கழி 1ஆம் தேதி வீட்டுல பூஜைகள்லாம் பண்ணிட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்து மனசு நிறைவா ஒரு சாட்டிஸ்ஃபைடா ஹாப்பியா இருந்தது. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களோட ஒரு லைக் ஒரு கமெண்ட் மட்டும் தான் எனக்கு தெரிய வரும் எந்த அளவுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.